ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
அன்பு நேயர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். மார்ச் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த மார்ச் மாசத்துல சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகிறது. ரொம்ப குரூஷியலா ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ரெண்டு அம்சங்கள். போன மாதம் பிப்ரவரி மாதம் நற்பலன்கள் சுப பலன்கள் ஏற்பட்டது, நல்லாவே இருந்திருக்கும், நல்ல மகிழ்ச்சியா போயிருக்கும். ஆனால் இந்த மார்ச் மாசத்தை பொறுத்தவரையில அன்பு நேயர்களே, கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானோடு பகை வீட்டில் செவ்வாய் பகவான் சேருகிறார். அது ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதோடு மட்டுமல்லது, ராகுவுக்கு ரெண்டு பன்னெண்டா அந்த சனியும் செவ்வாயும் உட்கார்றாங்க. ஸோ சனி செவ்வாய் சேர்க்கை அவ்வளோ சிறப்பு இல்லை. அதோடு மட்டுமல்ல, பகை கிரகங்களான சனி சுக்கிரன், அங்கேயும் சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுகிறது. அதே போல பகை கிரகங்களான நிலையான பகை கிரகங்களான சூரியன் ராகு அங்கே சேர்க்கை ஏற்படுகிறது. மீனத்தில் இருக்கக்கூடிய ராகுவோடு சூரியனும் இணைகிறார். அப்போ இந்த பகை கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேருகின்ற பொழுது நிச்சயமா எல்லா வகையிலும் மார்ச் மாசத்துல நம்மளுடைய அன்பர்கள், அது இங்க எந்த நிலைகள் இருந்தாலும், ஒரு அர முக்கியமா அரசியல் தலைவர்கள் எந்த பக்கம் போறது, எந்த பக்கம் முடிவெடுக்கிறது, எந்த பக்கம் நாம வந்து சாஞ்சு பேசுறது, எந்த பக்கம் சப்போர்ட்டா நாம இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பா அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அல்லது அரசியல் கட்சிகளுக்குமே கூட ரொம்ப டஃப்பான ஒரு மாதமா இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த சனி செவ்வாய் ஒரு கலகத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். இது அரசியலுக்கு மட்டும் நான் சொல்லலை, அது சினிமா துறையாகட்டும் அல்லது மீடியா துறையாகட்டும் அல்லது நார்மல் லைஃப் ஆகட்டும், எல்லாருக்குமே இது பொருந்தும். பொதுவாக இந்த உலகம் உலக அளவில் நம்ம பாரத தேசம், நம்ம இந்தியா நம்ம எடுத்துப்போம். அப்போ இது ஒரு கலகத்திற்கான காலமாக மாதமாக இது அமைந்துள்ளது. கிரக கிரக அமைப்புகள் ரொம்ப கடுமையான கா நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் காம்பினேஷன்ஸ் அப்படி வச்சுக்கோங்க. அப்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைகிறது. இதுவரை நாம் சந்தித்திராத, இதுவரை நாம் பார்த்திராத கிரக அமைப்புகள் எல்லாம் இந்த மார்ச் மாசத்துல ஒன்று சேருது. மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். குறிப்பா ஃபேமிலி சப்ஜெக்ட்ல, கணவன் மனைவி சப்ஜெக்ட். ஏன்னா வந்து சூரியன் அங்க ராகு, சூரியன் ராகு, அதே போல இங்க செவ்வாய் சுக்கிரன் சனியோட போய் சேர்ந்துக்கிறாங்க.
சுக்கிரனும் செவ்வாயும் ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் யார்கிட்ட போய் சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க? சனியுடைய சிக்கல்ல போய் மாட்டிக்கிறாங்க. அப்ப ரொம்ப கணவன் மனைவி அல்லது குடும்பம் அல்லது சூரியன் சனின்னு வச்சுன்னா பிள்ளைகள், சூரியன் ராகு அரசியல் தலைவர்கள், அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்துல நல்ல உயர்ந்த பொறுப்புகள்ல இருக்கக்கூடியவங்க, அரசாங்கத்துல நல்ல பதவிகள்ல இருக்கக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடியவங்க, அல்லது கவர்மெண்ட் ரிலேட்டடா அவங்களுக்கு ஏதானும் டெண்டர் ஒர்க் எடுத்து செய்யக்கூடியவங்க, சப்போர்ட்டிவான பேக் ஒர்க் பேக் அந்த பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணி தரக்கூடியவங்க. அப்ப இந்த மாதிரி காலகட்டத்துல இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்ல, அங்க பாருங்க, சூரியன் ராகு இணைவு, அரசியல் கழகம் உண்டு, குடும்ப கழகம் உண்டு. அதே போல தேவையில்லாத சிறைவாசங்கள், தேவையில்லை அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் குறிப்பா அரசியல் தலைவர்களுக்கு தேவையில்லாத சிறைவாசம் இதுவரையிலும் அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு அரெஸ்ட் வரல, ஒரு என்கொயரி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த மாதிரியான ஒரு கடுமையான சூழ்நிலைகள் ரொம்ப ஜாக்கிரதையா கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் அங்க ஏற்படுகிறது. அப்ப செவ்வாய் சுக்கிரன், செவ்வாய் சனி செவ்வாய் சேர்க்கை சேர்ந்தாலே எப்பேற்பட்ட வற்றாத ஜீவ நதிகள் கூட வற்றி போகும்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம ஜோதிட ஸ்லோகத்துல. செவ்வாயும் சனியும் கன்னியிலே சேர்வாரேயானால் கடலும் வற்றி போகும். கன்னி செவ்வாய் கடலும் வற்றி போகும். அப்ப என்ன ஆகுங்க, நம்மளோட ட்ரை பிளேஸ், அதாவது உங்களுடைய சேமிப்புகள் கரையக்கூடிய காலம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஹிண்ட்ஸ், நிறைய பாயிண்ட்ஸை நம்ம உள்ள போய் பார்க்க போறோம். அப்ப இந்த மார்ச் மாசத்தை பொறுத்தவரையிலே கிரக அமைப்புகள் மேஷத்துல குரு, மேஷத்திலே குரு பகவான், அதோட விட்டோம்னாக்க நேர கன்னியிலே கேது, கும்பத்திலே சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சனி பகவான், மீன ராசியிலே ராகு, சூரியன், புதன். இந்த நாலே நாலு இடங்கள்ல மட்டும்தான் கிரகங்கள் அமைந்திருக்கு. இதுல இரண்டு வீடுகள்ல மூன்று கிரக சேர்க்கை அமைந்துள்ளது. இதுவும் நம்ம ஒரு குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம். காலபுருஷனுக்கு பதினோராம் வீடு, பன்னெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய இரண்டு பாவங்களிலும் மூன்று கிரக சேர்க்கை அமைந்துள்ளது. அந்த மூன்றுமே பகை கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது. இதுவரையிலும் நேற்று அடிச்சுக்கிட்ட பகை, அந்த பகையாளிகள் பங்காளிகள் கூட இன்னைக்கு ஒன்று சேருவதற்கு சூழ்ச்சிகளுக்காக, நல்ல விதமா தர்மத்துக்காக இல்லை, சூழ்ச்சிகளுக்காக ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ஸோ வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு, இந்த மார்ச் மாதம் எப்படி செய்ய போகுது, முக்கியமாக நம்ம என்ன ஆஸ்பெக்ட்லாம் பார்க்க போறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்கலாம். வாருங்கள். கடக ராசி என்பர்களே, இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
கடகராசி என்பர்களே, இப்ப நம்ம கிரக அமைப்புகளை பார்த்தோம். இதுல உங்க ராசிநாதன் மட்டும் எந்த இடத்துலையும் சிக்கல் சிக்கவே மாட்டார். கழுவுற மீன்ல நழுவுற மீன்ற கதையா வழுக்கிண்டு போயிடுவார். ஏன்னா திரிலோக சஞ்சாரி நாரதர்னு சொன்னா இந்த சந்திர பகவான் அதே போலதான் தினந்தோறும் ஒரு வீட்டில் இருப்பார். ரெண்டு நாளைக்கு ஒரு வீடை மாத்திக்கிட்டே இருப்பார். அதனால அவர் எந்த இடத்திலும் பாதிக்கப்பட மாட்டார். அதை போல கடகராசி என்பர்களே, நீங்க கடக ராசியானாலும் கடக லக்னம் ஆனாலும் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்கும். மற்ற ராசிகளை ஒப்பிடுகையிலே உங்களுடைய இந்த கடகராசி என்பர்கள் உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஓரளவுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையிலே, சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில, வெற்றி பெறக்கூடிய வகையிலே அமைகிறது. கடகராசி என்பர்களே, உங்களுடைய கால சூழ்நிலை என்ன, ஒவ்வொரு கடகராசி என்பர்களும் எப்படி இருக்கிறாங்க? எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபது சதவிகித கடகராசி என்பர்கள் நல்லா பெஸ்டா சிறப்பாகவே இருக்கிறாங்க. இப்பதான் அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர், நல்ல தைரியம், ஒரு நல்ல மனதைரியம் வந்திருக்கும். நிச்சயமா நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கு, நம்ம ஜெயிக்க முடியுங்கிற கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு வந்திருக்கும். சி இந்த மாதிரி கடகராசி என்பர்களை பொறுத்தவரையிலே எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபது சதவிகித, உலகம் முழுவதும் ஒரு அறுபது சதவிகித கடகராசி என்பர்கள் ரொம்ப சந்தோஷமா ஒரு சிறப்பா நல்ல எதிர்காலத்தோடு அமைந்திருக்கிறார்கள். மீதமுள்ள நாற்பது சதவிகித கடகராசி என்பர்கள் எழுந்திருக்க முடியாம நிறைய கஷ்டங்கள்ல எழுந்திருக்க முடியாம கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், மெயினா வருமான குறைவு. ஒரு கட்டி போட்டா மாதிரி இருக்கு சாமி, ஒரு கட்டு போட்டா ஒரு மந்திர கட்டு போட்டா எப்படி இருக்கும்? யாரோ ஏதோ செஞ்சுட்டாங்க சாமி, யாரோ ஏதோ வச்சுட்டாங்க. நல்லா நடந்திருந்த வியாபாரம், எங்க தாத்தா பண்ணாரு, எங்க அண்ணன் தம்பிங்க நாங்கெல்லாம் ஒன்னா இருந்தோம், ஒன்னா வியாபாரம் பண்ணோம், அப்படியே தொழிலே நடக்கலை, அதோட கொடுத்த காசு எதுவுமே வரலை. அதுக்கப்புறம் நம்ம கடன்லாம் வாங்கி போட்டோம், அந்த கடன் தான் அதிகமாச்சே தவிர அங்கேயும் பிஸ்னஸ் வந்து நடக்கலை, வெற்றி பெறலை, லாஸ் தான் ஏற்பட்டது. இந்த மாதிரி போட்ட பணம் திரும்பாமல் இருக்கிறது, கொடுத்த பணம் திரும்பாமல் இருக்கிறது, போட்ட முதலீடுகள் எல்லாம் அங்கே ஸ்பாயில் ஆகிறது, எடுத்த முயற்சிகள் எல்லாம் அங்கே வீணாகிறது. இந்த மாதிரியான தொழில் நஷ்டங்கள், தொழில் நஷ்டங்கள், வியாபார நஷ்டங்கள், அதோடு மட்டுமல்லாத கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அதான் சொல்றேனே, ஏதோ ஒரு கட்டு போட்ட மாதிரி இருக்கு சாமி. அதே போல குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குடும்பத்துல ஒரு பலவிதமான கஷ்டங்கள். அந்த வீட்டுக்குள்ளேயே ஏதோ ஒரு தீய சக்தி இருக்கிற மாதிரி, ஒரு பேடு வைப்ரேஷன்ஸ் இருக்கிற மாதிரி, நமக்கே அந்த நடமாட்டம் இருக்கிற மாதிரி, வீட்டுக்குள்ள போனா வலிக்குது, வீட்டுக்குள்ள போனா ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வருது, சாப்பிட முடியல, உணவு பிடிக்கல, உடம்பெல்லாம் வலிக்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு பேட் வைப்ரேஷன்ஸ் வந்து ஃபீல் பண்ண முடியும். அது பேலன்ஸ் ஒரு நாற்பது சதவீத கடகராசி அன்பர்கள்.
அப்ப கடகராசி என்பவர்களே, உங்களுடைய சூழ்நிலை, கால சூழ்நிலை என்ன என்பது எனக்கு தெரியும். அறுபது சதவிகித கடகராசி என்பவர்கள் மகிழ்ச்சியாகவும், நாற்பது சதவிகித கடகராசி என்பவர்கள் பலவிதமான துன்பங்களில் இருப்பது அடியனுக்கு தெரியும், என்னுடைய கணக்கு. அப்ப அந்த மாதிரி கால சூழ்நிலையில் உங்க ராசிக்கு எட்டாவது வீட்டுல செவ்வாய் சனி சேர்க்கை என்பது அவ்வளவு சிறப்பு அல்ல. எட்டிலே சனியும் செவ்வாயும் சேருவது சிறப்பு கிடையாது கடகராசி என்பவர்கள். எச்சரிக்கை தேவை. நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், அரசியல் தலைவராக இருக்கலாம், அரசியல்ல பதவிகள்ல இருக்கலாம், அரசியல்கள்ல ஒரு பெரிய அமைச்சராக இருக்கலாம், அல்லது ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கலாம். கடகராசி கடக லக்னம் என்று சொன்னால் கட்டாயம் எச்சரிக்கை தேவை. தேவையில்லாத இதுவரை நீங்க சந்தித்திராத கால சூழ்நிலைகள் உங்க கண் முன்னாடி நிற்கும். புரியுதா? இதுவரையிலும் நீங்கள் கண்டிடாத ஒரு கால சூழ்நிலை உங்க கண்ணு முன்னாடி நிற்கும். தேவையில்லாத கால மாற்றங்கள் ஏற்படும். நான் என்ன சொல்றேன், நீங்க பெரிய அரசியல் தலைவராக இருக்கலாம், இதுவரையிலும் நீங்க சொன்னதை அந்த மாவட்டம் அந்த மாநிலமே கேட்டிருக்கலாம், ஸ்டேட்டே உங்க கண்ட்ரோல்ல இருந்திருக்கலாம். ஆனா அந்த கடக ராசியானாலும் கடக லக்னமானாலும் எட்டிலே சனி செவ்வாய்ன்னு சொல்லும் பொழுது கண்டத்திற்கு சமமானதாக அது அமைந்து விடுகிறது. கண்டத்திற்கு சமமானதாக அது அமைந்து விடுகிறது. நிறைய ரொம்ப ஒரு உடல்நிலை ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. ரொம்ப முடியாம இருக்காங்க, அவங்களாம் நிச்சயமா நல்லபடியா நம்ம பார்த்துக்கணும். நல்ல ஒரு மெடிக்கல் செக்கப் எடுத்துக்கணும். ஆப்ரேஷன்ஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம செஞ்சுக்கிறது நல்லது. மெடிக்கல் அட்வைஸை இமீடியட்டாக ஃபாலோ பண்ணுறது நல்லது. மருந்து மாத்திரைகளை சிறப்பாக கரெக்டாக அது ஃபாலோ பண்ணுறது கரெக்டு, சிறப்பானது. ஏன்னா எட்டில் இருக்கக்கூடிய சனி செவ்வாய் சுக்கிரன், குறிப்பாக குடும்ப பெண்கள், குறிப்பா குடும்ப பெண்கள், இந்த குடும்ப பெண்களை பொறுத்தவரையிலே நீங்க கடகராசி ஆனாலும் கடக லக்னமானாலும் கணவன் மனைவியிடையே ரொம்ப ஒற்றுமை தேவை. ஏதாவது கணவன் ஒரு விஷயத்த சொல்லும் போது நீங்க முன்னாடி வந்து குறுக்கு நிற்கக்கூடாது, சரிங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். ஃபாலோ பண்ணுங்க, வீட்டுக்காரரை ஃபாலோ பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஒருவேளை வீட்டுக்காரர் பொறுப்பு இல்லாமல் இருக்காரா, அப்போ நீங்க வந்து சார்ஜ் எடுத்து அவரை கொஞ்சம் கண்ட்ரோலில் கொண்டு போங்க. அப்பதான் குடும்பம் சிறப்பானதாக இருக்கும். ஃப்ளெக்சிபிளாக வளைஞ்சு கொடுத்து போகணும். வீட்டுக்காரர் வரமாட்டேங்கிறாரு, மனைவி வரமாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கடகராசி கடக லக்னத்துல இருக்கும். ஏன் புதுமண தம்பதிகள், புதுசாக கல்யாணமானவங்க, இன்னும் சொல்லப்போனா அந்த ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் வாழ்ந்துட்டு டிவோர்ஸ்ல போய் நிற்கக்கூடிய கடகராசி அன்பர்கள், கடக லக்ன அன்பர்கள், அப்ப இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு மிகப்பெரிய ஒரு கலகம் ஏற்பட்டு ஒரு பெரிய யுத்தம், ஒரு பெரிய போர். ஆனா அந்த யுத்தமும் போரும் வெற்றியை உங்களுக்கு வாரி வழங்கும்.
ஒரு கலகம் ஏற்பட்டாதான் அங்க நன்மை ஏற்படும். அப்ப எட்டுல இருக்கக்கூடிய சனியும் செவ்வாயும், ஏற்கனவே கடகராசிக்கு என்னங்க அஷ்டம சனி நடக்குது. அந்த அஷ்டம சனியோடு ராசிக்கு அஞ்சாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி, அஞ்சு பத்துன்னு சொல்லும்போது அரை அசுபராக மாறி விடுகிறார். அந்த அசுபராக வரக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டிலே சனியோடு இணைவு. அப்ப இதெல்லாம் மாரகஸ்தானம் அல்லது மாரகத்துக்கு சமமான ஒரு துன்பம், ஒரு கலக்கம், ஒரு பயத்தை கொடுக்கும் கடகராசி என்பவர்கள். அந்த மாதிரியான பயம் இருக்குமேயானால் அல்லது ஒரு கலகம், ஒரு கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமேயானால் கடகராசி என்பவர்களே கால நேரத்தை சரியாக கவனித்து வர வேண்டும். இன்னைக்கு என்ன நேரமாச்சு, இன்னைக்கு என்ன நட்சத்திரம், இன்னைக்கு என்ன ராசி அப்படிங்கிற மாதிரி கால நேரத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது கடகராசி என்பவர்களே இந்த சனி செவ்வாய் சேர்க்கை எட்டிலே இருப்பது உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள் அல்லது தேவையில்லாத தர்ம சங்கடங்கள், மெயினா வீண்பழிகள், அதே போல தேவையில்லாத சிறைவாசம், ஜாமீன் கொடுக்காம இருக்கிறது, இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டோம், நிறைய சொல்லிட்டோம். நம்ம மேஷராசி என்பது குறிப்பாக நான் மேஷராசியில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு சொன்னேன், அவங்க காதலே வாங்கிக்கல. அதே போல மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் சொன்னா அவங்களும் காதலை வாங்கிக்கல. அப்போ இந்த தேவையில்லாத வீண்பழிகள், தேவையில்லாத சிறைவாசங்கள் இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். அப்ப இந்த மார்ச் மாசத்தை பொறுத்தவரையிலே கடகராசி என்பர்களே ரொம்ப மிகுந்த எச்ச. இந்த ஒரு மாசத்தை தள்ளிட்டு நம்ம ஏப்ரல் மாசத்துக்கு உள்ள போயிட்டீங்கன்னா சூரியன் வெளியில வந்து சித்திரை பிறந்துடுச்சுன்னா நீங்க நிம்மதியா இருக்கலாம். ஏன்னா இரண்டாம் அதிபதி உச்சம் பெற்றுள்வாரு. அவர் வந்து உங்க ராசிக்கு பத்தாம் வீட்டுல போய் உட்காந்துருவாரு. பத்துல ஒரு பாவியா இருக்கணும். ஏற்கனவே குரு இருக்கிறாரு. குரு சூரியன் சேர்க்க சிறப்பா போயிடும். அப்ப இந்த மார்ச் மாசத்தை தாண்டி சித்திரை பிறக்கக்கூடிய வரையிலுமே கூட கடகராசி என்பர்களே உங்களுடைய சூழ்நிலை என்ன, நீங்க எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இருக்கீங்க, அதை நீங்க தெரியாம இருக்கீங்களா, தெரிஞ்சு இருக்கீங்களா, அலட்சியமா இருக்கீங்களான்றது எனக்கு தெரியும். மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அப்பத்தான் இந்த மார்ச் மாசத்தை நீங்க கடந்து வர முடியும். அப்ப இந்த மாதிரி ஏதேனும் ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படுமே ஆனால், சாமி நான் நீங்க சொன்னது கரெக்டு, நான் அரசியல்ல இருக்கேன், அப்படிதான் சாமி எனக்கு நடந்து போச்சு, நான் அரசியல்ல இத்தனை வருஷமா நாற்பது வருஷமா இருக்கேன், அறுபது வருஷமா இருக்கேன், ஒரு சின்ன பையன் என்னை இப்படி பண்ணிட்டான், அல்லது இவ்வளவு வர வேண்டிய பைசா இதெல்லாம் டைவர்ட் ஆயிடுச்சு, இல்லை வீட்டில் இருந்த பைசா இவங்க எட்டுமாயிட்டாங்க, ஒரு என்கொயரி, ஒரு வம்பு வழக்கு, ஒரு கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் இதெல்லாம் ஏற்படும்.
அதெல்லாம் உரிய பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பு. அதுக்கெல்லாம் உரிய உங்க ஜாதகத்தை கொடுத்து, பிறப்பு ஜாதகம்தான் அதற்கு பேசும். அப்போ உங்க பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து அதுக்குரிய வழிபாடுகள், அதுக்குரிய ஆலய வழிபாடுகள் என்னங்கிறத தெரிஞ்சு அதை செய்வீர்களே ஆனால், இல்லை புதுசாக என்ன நீங்கள் செய்யணும், திருப்பணிகள் ஏதாவது செய்யணுமா அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து அதன் பிரகாரம் நடந்து கொள்வீர்களேயானால் அப்பத்தான் அந்த கர்மா கலைந்து உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல எதிர்காலம் அமையும் கடகராசி நேயர்களே. அப்போ மனக்குழப்பம், மனசுல ஏற்படக்கூடிய சஞ்சலம், மனக்லேசம், ஒரு மனக்கலகம், மனசுல ஒரு பயம், தேவையில்லாத குழப்பங்கள், திடீர் திடீர்னு பகைவர்கள் உருவாவது, எதிரிகள் உருவாவது, தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், செய்யக்கூடிய பதவி போட்டிகள், பதவி எதிரிகள், அதே போல அரசியல் அரசியல் நெருக்கடிகள், வீண் பழி வாங்குதல், வம்பு வழக்குகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும், இன்னும் சொல்லப்போனால் செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், யாராவது ஏதாவது செஞ்சுட்டாங்களா, வைப்பு தோஷம் ஏதாவது வச்சுட்டாங்களா, அந்த மாதிரி மந்திர மாந்திரிக தோஷங்கள் அல்லது புதையல் சம்பந்தப்பட்ட ஏமாற்றங்கள், இதெல்லாம் நிறைய பார்க்குறோம் நாம. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குமேயானால் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ இதுக்கெல்லாம் தீர்வு என்ன சாமி? நீங்கள் எல்லாம் ஓகே தான் சாமி, நான் ஒத்துக்கிறேன், இதுக்கு என்ன முடிவு அதையும் நீங்களே சொல்லுங்க அப்படின்னாக்கா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அப்போ ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வந்து சரியான முறையில் பார்த்து அதுக்கு உரிய வழிபாடுகள் என்ன என்பதை அறிந்து ஒழுங்காக அந்த பரிகாரத்தை செய்வீர்களே ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எதிர்காலங்கள் சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கும் நல்ல நிம்மதியான வாழ்க்கை, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.